இன்றைய மன்னா அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் 25வது வசனம். அப்போஸ்தலர் 16:25. நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த வார்த்தை சொல்கிறது, பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். எப்பொழுது ஜெபம் பண்ணினார்கள்? சிறைச்சாலையில் இருக்கும்போது ஜெபம் பண்ணினார்கள். அவர்கள் மிகவும் அடிக்கப்பட்டு சிறைச்சாலையில் போடப்பட்டிருந்தார்கள். எதற்காக அடித்தார்கள், எதற்காக சிறைச்சாலையில் போட்டார்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்கள் பேசினபடினால் அவர்கள் அடித்து சிறையில் போடப்பட்டார்கள். ஆனால் அந்த சமயத்தில் ஜெபம் பண்ணினார்கள் வேதம் சொல்கிறது. நேற்றைய தினத்துல பார்த்தோம், சபையாரெல்லாம் கூடி ஜெபித்த போது பேதுரு விடுவிக்கப்பட்டார். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில முடியாதவைகளை முடிய செய்யும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில அடித்து போடப்பட்ட போது ஜெபம் பண்ணினார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஜெபம் சிறைச்சாலையின் அஸ்திபாரங்களையே அசைத்தது. இந்த ஜெபம் சிறைச்சாலையில் இருந்த அநேகரது விலங்குகளை கட்டவிழ்த்தது. பவுலும் சீலாவும் கட்டவிழ்க்கப்பட்டார்கள். அவர்கள் மாத்திரம் அல்ல, சிறைச்சாலையில் இருந்த அனைவரும் விடுவிக்கப்பட்டார்கள். அற்புதமான விதத்துல விடுதலை பெற்றார்கள். வேதம் சொல்லுகிறது, அஸ்திபாரங்களே அசைந்தது என்று வேதம் சொல்கிறது. எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போனது. சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய ஜெபம் முடியாதவைகளை முடிக்கச் செய்யும். திறக்கப்பட வேண்டிய சிறைச்சாலையின் கதவுகளை திறக்கும், அவிழ்க்கப்பட வேண்டிய கட்டுகளை அவிழ்க்கும், விடுவிக்கப்பட வேண்டியவர்களை விடுவிக்கும். ஆகவே பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்க ஜெபம் வல்லமை உள்ளது. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, ஜெபிக்கிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். ஜெபத்திலே எங்களுக்கு விசுவாசத்தை தாரும். ஜெபத்திலே உறுதியா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஜெபம் முடியாதவைகளை முடியச் செய்யும் என்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா சிறைச்சாலையின் அஸ்திபாரங்களையும் அசைத்தது. அதே போல அசைக்கப்பட வேண்டிய எல்லா அஸ்திபாரங்களும் அசைக்கப்படட்டும். நிர்மூலமாக வேண்டிய எல்லா கட்டுகளும் அறுக்கப்படட்டும். அற்புதங்களை செய்யுங்க, வழி நடத்துங்க, உங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.